வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல மக்கள் செல்வன் விஜய்சேதுபதி அவர்கள் நடிக்க இருக்கும் ஒரு புதிய திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த படத்தை நயன்தாரா விக்னேஷ் சிவன் அவர்களின் ரவுடி பிக்சர்ஸ் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க.
இந்த படத்துக்கு டைரக்ஷன் இயக்குனர் ஹரி அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை டைரக்ஷன் பண்றாரு. இயக்குனர் ஹரி அவர்கள் விஷால் அவர்களின் நடிப்பில் வெளியான ரத்னம் இந்த திரைப்படம் இயக்குனர் ஹரி அவர்கள் பூஜை திரைப்படத்திற்கு பிறகு விஷால் அவர்களோட படத்தை அவர் டைரக்ஷன் பண்றாரு. ரத்னம் திரைப்படத்தோட அப்டேட்லாம் வெளியானவனையே இந்த திரைப்படத்தை விஷால் அவர்களோட ரசிகர்களாக ரொம்பவே இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் வரவேற்பு பெறாம படு தோல்வியே இந்த திரைப்படம் அடைஞ்சிருக்கு. விஷால் அவர்களோட மாபெரும் வெற்றி பெற்ற மார்க் ஆண்டனி திரைப்படத்திற்கு பிறகு இந்த ரத்னம் திரைப்படம் வெளியாச்சு. மார்க் ஆண்டனி திரைப்படத்தில் எடுத்த பேரை இந்த ரத்னம் படத்தில் விஷால் அவர்கள் விட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக விஷால் அவர்கள் மட்டும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த திரைப்படத்தோட ஹரியோட மோசமான டைரக்ஷனால் தான் இந்த திரைப்படம் படு தோல்வியை அடைஞ்சுது. ரத்னம் திரைப்படத்திற்கு பிறகு விஜய் சேதுபதி அவர்களை வைத்து ஒரு புதிய திரைப்படத்தை இயக்குனர் ஹரி அவர்கள் டைரக்ஷன் பண்ணுறாரு. இயக்குனர் ஹரி அவர்களுடைய டைரக்ஷனில் நிறைய திரைப்படங்கள் மெகா ஹிட் திரைப்படங்களாக அமைஞ்சிருக்கு. சாமி, அருள், தாமிரபரணி, பூஜை, ஐயா. இப்போ விஜய் சேதுபதி அவர்களை வச்சு டைரக்ஷன் பண்ணுற திரைப்படம் இந்த மாதிரி இருக்குமா, இல்லை விஜய் சேதுபதிக்கு ஏற்ற மாதிரியே இந்த திரைப்படத்தை அவர் டைரக்ஷன் பண்ணுறாரா அப்படின்னு இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் நமக்கு தெரியும். இப்போ இயக்குனர் ஹரி அவர்களுடைய டைரக்ஷனில் விஜய் சேதுபதி அவர்கள் நடிக்க இருக்கும் புதிய படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.